மதுரை நெல்பேட்டை எஸ்டிபிஐ கட்சி அலுவலகத்தில் நெல்லை முபாரக் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த பிரச்சனையை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாற்றிய அந்த காவல் ஆய்வாளர் மதுரை வீரன், ஆர்டிஓ கண்ணன், மாவட்ட ஆட்சித்தலைவர், அதுபோல மாவட்டத்தினுடைய மதுரையினுடைய காவல் ஆணையாளர் மீது தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? ஏன் இன்ன வரைக்கும் வந்து மத விரோதத்தை பரப்பிய, மக்களுக்கிடையே மதங்களுக்கிடையே பிரச்சனைகளை கிளப்பிய எச் ராஜா ஏன் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்கிற கேள்விகளை நம்ம முன்வைக்கிறோம். இந்த பிரச்சனையை வந்து கையாளாக, அதாவது மொத்தமும் ஃபெயிலியர் இந்த விஷயத்துல. அரசினுடைய நிர்வாகம், தமிழ்நாட்டு அரசுடைய நிர்வாகம் இருந்தாலும் சரி, மாவட்ட நிர்வாகம் இருந்தாலும் ஃபெயிலியர். தங்களுடைய அந்த குறையை மறைப்பதற்கு அவங்க அங்கிருந்து பிரச்சனையை தொடங்குறாங்க. நான் கேட்கிறேன், யாராவது ஒருத்தர் புகார் பண்ணியிருக்கணும்ல. அதாவது எங்களுக்கு வந்து ஆடு பலியிடத்துல எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு ஒன்று தேவஸ்தான தரப்புல புகார் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது தரப்பிலிருந்து புகார் வந்ததா? ஒரு புகாரும் இல்லாம காலையில 3:30 மணிக்கு அமைதியா இருக்கிறதுல போய் நீங்க ஏன் வந்து அவங்கள வந்து கைது செய்யணும்? எதற்கு நீங்கள் தடுக்கணும்? அப்ப இந்த தடுத்து விட்டு இன்றைக்கு வந்து அதற்கு காரணமாக நாமளும் ஒருத்தர் மாறிட்டோம்னு சொன்ன உடனே அந்த பழியை இன்னைக்கு அதிமுகவின் மீது தூக்கி போடுறாங்க. அதே போல வந்து அங்க அந்த சொந்த சமூகமான முஸ்லீம் சமூகத்தின் மீது போட்டு இன்னைக்கு இந்த பிரச்சனையை வந்து இந்த அளவிற்கு கையாலாகாத நிலையில இன்றைக்கு சிக்கலாக மாற்றியதுல மாவட்ட நிர்வாகத்துடைய பங்கு இருக்கு. அதனால தான் நான் பெயர் குறிப்பிட்டு சொல்கிறேன், இந்த அதிகாரிகள் மீது தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது?